கொஷின் வந்துட்டு root of one plus x by twenty five equal to eight by five எனில் எக்ஸின் மதிப்பு காண்க அப்படின்னு தான் இருக்குது. இந்த கொஷினை வந்துட்டு நம்ம எப்படி அப்ரோச் பண்ணலான்னா, ரெண்டுத்துக்கும் வந்து ஸ்கொயர் போட்டுடலாம். ஸ்கொயர் போடும்போது இந்த ஸ்கொயரும் இந்த ரூட்டும் வந்துட்டு என்ன கேன்சல் ஆகிடும். சரி, இது வந்துட்டு அப்படியே வந்துருமா? இப்போ இந்த இடத்துல வந்துட்டு ஸ்கொயர் போடும்போது எட்டு வந்துட்டு ரெண்டாக ஸ்கொயர் பண்ணால் அறுபத்தி நாலு, அஞ்சு வந்து ரெண்டாக ஸ்கொயர் பண்ணால் இருபத்தஞ்சு. அப்போ இது முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் வந்துட்டு மேலே போயிடும், கிராஸ் ஆகுமா? இப்போ இருபத்தஞ்சி ப்ளஸ் எக்ஸு டிவைடட் பை இருபத்தஞ்சி, இது வந்துட்டு அப்படியே வரும். கீழே உள்ள இந்த ரெண்டுமே சேமாக இருக்கிறதுனால ரெண்டும் கேன்சல் ஆகிடுது. சரி, இப்போ இந்த எக்ஸை வந்துட்டு கீழே அப்படியே வந்துடுது, அறுபத்தி நாலு இந்த பக்கம் அப்படியே வந்துடுது, இங்கே உள்ள இருபத்தஞ்சி மட்டும் இந்த பக்கம் போயிடுது. அப்படி போகும்போது அறுபத்தி நாலு மைனஸ் இருபத்தஞ்சுன்னு வருதா? அப்போ அறுபத்தி நாலு மைனஸ் இருபத்தஞ்சு பண்ணும்போது நம்மளுக்கு முப்பத்தி ஒம்பதுன்னு வருது. இந்த கொஷினோட ஆன்சர் முப்பத்தி ஒன்பது.